நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Pakistanக்கு நற்சான்றிதழ் வழங்கும் Congress என Amit shah விமர்சித்துள்ளார். பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்கள்தான் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என Congress மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை மேற்கோள் காட்டி மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah காங்கிரஸை விமர்சித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய Amit shah, ஆபரேஷன் மகாதேவில் வேட்டையாடப்பட்டவர்கள்தான் பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்கள். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகள் 3 பேரும் வேட்டையாடப்பட்டனர். முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் யாரை காப்பாற்ற முயற்சிக்கிறார்? பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என கேட்பதன் மூலம் பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் வழங்க ப. சிதம்பரம் விரும்புகிறார் என்று குற்றம் சாட்டினார். மேலும் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடம் இருப்பது பாகிஸ்தான் அடையாள அட்டைகளை பறிமுதல் செய்யப்பட்டதாக Amit shah தெரிவித்துள்ளார். மோடி அரசு மன்மோகன் அரசை போல வேடிக்கை பார்க்காது. Congress ஆட்சியால் அழிக்க முடியாத பயங்கரவாதிகளை பாஜக அரசு அழித்துள்ளது. நேருவின் போர் நிறுத்தத்தால் தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உருவானது. சிம்லா ஒப்பந்தத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பெற்றிருந்ததால் பிரச்சனை வந்திருக்காது என்று Amit shah குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் கொடுக்கும் உங்களுக்கு பாஜகவை கேள்வி கேட்பதற்கு என்ன உரிமை உள்ளது என்று காங்கிரஸை நோக்கி Amit shah கேள்வி எழுப்பியுள்ளார்.